ஆண்டவர் இயேசுவில் என் அன்பிற்கினிய சகோதர குருக்களே, அருட்சகோதரிகளே, சகோதரிகளே, சகோதரர்களே, இன்றைய நாளில் மாதவரம் புனித அன்னாள் சபையில் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக துறவற வாழ்வை தொடங்கிய அருட்சகோதரிகள் ஆறு பேர் தங்களுடைய பொன் விழாவை நன்றி விழாவாக கடவுளுக்கும் நம்மோடு இணைந்தும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அருட்சகோதரிகள் அறுவர்: அருட்சகோதரி பிரபா, அருட்சகோதரி மேரி ஜோஸ்பின் யுவான், அருட்சகோதரி அருள் மேரி, அருட்சகோதரி சிறிய புஷ்பம், அருட்சகோதரி லூர்து மேரி, அக்கா குழந்தை தெரஸ். இவர்கள் அறுவருக்கும் உங்கள் அனைவருடைய சார்பாக என்னுடைய அன்பான பொன்விழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இவர்கள் தொடர்ந்து இறைவனுடைய ஆசீரை பெற்று இறைவனுக்கும் இறைவன் கொடுத்த இந்த துறவு வாழ்வுக்கும் என்றும் நன்றியுடையவர்களாக இருக்க அவர்களுக்காக நாம் இந்த திருப்பலியை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். இந்த விழா ஒரு நன்றியின் விழா, ஒரு நம்பிக்கையின் விழா, நன்றியின் விழா. எதற்காக இவர்கள் நன்றி சொல்ல வேண்டும்? ஒன்று, மனிதர்களாக பிறந்ததற்காக. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்று ஔவை பிராட்டி சொன்னார். தொல்காப்பியர் உயிர்களை ஆறு வகைப்படுத்துகிறார். ஓரறிவுயிர், ஈரறிவுயிர், எப்படி ஆறு அறிவுயிர். ஆறாவது அறிவு உயிர்தான் மனிதர்கள். அதற்கு முந்திய ஐந்து உயிர்கள், இவற்றை நூற்றி ஐம்பது வகை இவற்றில் இருப்பதாக தொல்காப்பியர் வகைப்படுத்துகிறார். ஓரறி உயிர் புல், செடி, கொடி, மரம்.
இவை உடம்பால் அறிந்து கொள்கின்றன. அதனால்தான் ஓரறிவுயிர். ஈரறிவுயிர் உடம்போடு நாக்கால் உலகை அறிந்து கொள்கின்றன, ஈரறிவுயிர். மூன்றாவது நாக்கோடு மூக்கும், உடம்பு நாக்கு மூக்கு இருக்கிற உயிர்கள். நான்காவது செவிகள், உடல் மூக்கு நாக்கு இதோடு சேர்த்து செவி, செவியால் நாம் அறிகிறோம். இறுதியாக கண்கள், உடம்பு மூக்கு நாக்கு செவிகள் கண்கள், இவற்றின் வழியாக அறிகின்றன உயிர்கள். ஓரறி உயிர் இருபத்தி எட்டு என்று வரிசைப்படுத்துகிறார். ஈரறி உயிர் இருபத்தி ஒன்பது, மூவறி உயிர் முப்பது, நான்கறிவு உயிர் முப்பத்தி ஒன்று, ஐந்தறிவு உயிர் முப்பத்தி இரண்டு. வரிசையாக கூட்டுனீங்கன்னா நூற்றி ஐம்பது உயிர் வகை உயிர்கள் படைக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் இவற்றில் உயர்ந்த உயிராகிய மனித உயிரை கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதனால்தான் அவ்வை பிராட்டி சொன்னார், சும்மா சொல்லலை, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. செடியா கொடியா புல்லா பூண்டா புழுவா ஈயா எறும்பா சிங்கமா கரடியா சிறுத்தையா படைக்காமல் கடவுள் நம்மை மனிதர்களாக படைத்திருக்கிறார். எனவே இந்த மனித படைப்புக்காக நாம் இறைவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும். அதிலும் கூன் குருடு செவிடு பீடு நீங்கி பிறத்தல் அரிது என்று சொல்லுகிறார். மனிதர்களாக படைத்தவர்களிலே படைக்கப்பட்டவர்களில் சிலர் ஊனம் உடையவர்களாக, உடல் ஊனம் உடையவர்களாக, கூன் குருடு செவிடு. கடைசியாக சொல்றார் பீடு நீங்கி, அதான் மென்டல் சிக்னஸ், மூளை வளர்ச்சி இல்லாத பிள்ளைகள். சில பிள்ளைகளை பார்த்தா அழகு பதுமையாக இருக்கும், ஆனால் மூளை வளர்ச்சி இல்லாமல் இருந்து விடுவார். எனவே இப்படி கூன் குருடு செவிடு பீடு நீங்கி பிறத்தல் அரிது. நாம் எல்லோரும் முழு சுகமுடையவர்களாக கடவுளால் படைக்கப்பட்டிருக்கிறோம். எனவே நாம் கடவுளுக்கு நன்றி சொல்ல வேண்டும். அதற்கு அடுத்து நாம் கடவுளின் பிள்ளைகளாக படைக்கப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்தவம் ஒன்றுதான் சமத்துவத்தின் மதம். மற்ற மதங்கள் நம்முடைய நாட்டிலே இருப்பது போல பிறப்பிலேயே உயர்வு தாழ்வு கருதுகிற மதங்கள். ஆனால் கிறிஸ்தவம் எல்லோரும் கடவுளின் பிள்ளைகள், ஒரே கடவுள், மற்ற அனைவரும் சகோதர சகோதரிகள் என்ற சமத்துவத்தை உலகம் முழுவதும் தருவதுதான் இந்த கிறிஸ்தவம். எனவே கடவுளின் பிள்ளைகளாகவும் நமக்குள் சகோதர சகோதரிகளாகவும் நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம். எனவே இந்த விசுவாச கொடைக்காக இவர்கள் நன்றி சொல்ல வேண்டும். மூன்றாவதாக, இயேசு ஆண்டவர் நம்மை எல்லாம் பணியாளர்களாக, வேலைக்காரர்களாக ஏற்றுக்கொள்ளவில்லை. நம்மை நண்பர்கள் என்று அழைத்து நம்மை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். யோவான் நற்செய்தி பதினைந்து பதினைந்திலே, இனி நான் உங்களை பணியாளர் என்று சொல்ல மாட்டேன், உங்களை நான் நண்பர்கள் என்பேன் என்கிறார். ஆனால் விவிலியத்திற்குள்ளே போனீர்கள் என்றால் ஹையஸ்ட் ஹானர் என்ன என்றால் கடவுளுடைய அடிமை, தூலோஸ், அல்லது கடவுளுடைய ஊழியன். இது விவிலியத்திலே மிகச்சிறந்த ஒரு அங்கீகாரம். இணைச்சட்டம் முப்பத்தி நான்கு ஐந்திலே மோசே இறைவனின் ஊழியன் என்று அழைக்கப்படுகிறார். யோசுவா இருபத்தி நான்கு இருபத்தி ஒன்பதிலே யோசுவா ஆண்டவரின் ஊழியர் என்று அழைக்கப்படுகிறார். திருப்பாடல் எண்பத்தி ஒன்பது இருபதில் தாவீதை கடவுள் என் ஊழியன் என்று சொல்லுகிறார். தீத்து ஒன்று ஒன்றில் புனித பவுல் தன்னை கடவுளின் பணியாளன் என்று அழைத்துக் கொள்கிறார். யாக்கோபு ஒன்று ஒன்றிலே புனித யாக்கோபு கடவுளுக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பணியாளனாகிய யாக்கோபு என்று தன்னை அழைத்துக் கொள்கிறார். எப்படி மிகப்பெரிய கடவுளினுடைய ஊழியர்கள், மிகப்பெரிய சமய தலைவர்கள் எல்லாம் கடவுளுடைய ஊழியர்கள் என்று அழைக்கப்படுவதுதான் அவர்களுடைய உயர்ந்த மதிப்பு என்று கருதினார்கள். அந்த மதிப்பை விடவும் ஆண்டவர் இயேசு இன்னொரு டைட்டில் நமக்கு கொடுக்கிறார். அதுதான் உங்களை நண்பர்கள் என்று சொன்னேன். நண்பர்கள். ஏன் இயேசு நண்பர்கள் என்று அழைக்கிறார்? Friendship, friend is a term of intimacy. உள்ளம் ஆர்ந்த சார்ந்த நெருக்கம், உளமார்ந்த நெருக்கம். இது இதற்கும் விவிலியத்திலே குறிப்புகள் காணப்படுகின்றன. எசாயா நாற்பத்தி ஒன்று எட்டிலே ஆபிரகாம் கடவுளின் நண்பர் என்று அழைக்கப்படுகிறார். சாலமோன் ஞானம் ஏழு இருபத்தி ஏழு அதிலே ஞானம் மனிதர்களை கடவுளின் நண்பர்கள் என்று அழைக்கிறது. இந்த நண்பர் என்று சொல்லுகிற பொழுது கணித மேதை Pythagoras, friend is the other I, capital I, நண்பன் என்பவன் மற்றொரு நான் என்று சொன்னார். அதில் நம்ம பாஷையில் சொல்லணும்னா, உன் கண்ணில் நீர் வடிந்தால் என் உள்ளம் உதிரம் கொட்டுமடி. அப்போ அதுதான் நண்பன். இங்க இருக்கிற ஒருத்தர் இன்னொருத்தருக்கு சொல்லலை, இயேசு சொல்லுகிறார், உன் கண்ணில் நீர் வடிந்தால் என் உள்ளம் உதிரம் கொட்டுமம்மா என்று இயேசு நம்முடைய பொன்விழா நாயகிகளை பார்த்தும் நம்மை பார்த்தும் சொல்லுகிறார். எவ்வளவு மிக அற்புதமான ஒரு கொடை. இந்த கொடைக்காக நான் இவர்கள் இன்று நன்றி சொல்லுகிறார்கள். எனவே இந்த நன்றியின் விழா, இத்தகைய நன்றியின் விழா வாழ்க்கையில் வயதை பொறுத்த அளவில் அறுபதுக்கு அறுபதை கடந்து துறவு வாழ்வில் ஐம்பது ஆண்டுகள், இதற்காக இவர்கள் நன்றி சொல்லுகிறார்கள். எனவே ஒரு அழகான மனித வாழ்வு, நல்ல குடும்பம், நல்ல துறவற சபை, அதிலே அருமையான பணிகள், எப்படி தங்களுடைய வாழ்வின் பெரும் பகுதியை வாழ்ந்ததற்காக இவர்கள் இறைவனுக்கு நன்றி சொல்லுகிறார்கள். இப்படி நன்றி சொல்லுகிற பொழுது சில காரியங்களை நாம் ஜீரணிக்கவும் வேண்டும். பள்ளியில் பெரிய தலைமை ஆசிரியை அல்லது சபையிலே பெரிய தலைமை பொறுப்பு, இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ ரிட்டையர்ட். நீங்கள் யார் சிஸ்டர்னு ஒரு சிஸ்டரை கேட்டேன். ஃபியூஸ் போன சிஸ்டர் அப்படின்னாங்க. கடைசி வரைக்கும் நம்ம ஃபீஸ் போகிறது கிடையாது, எப்பொழுதும் எரிந்து கொண்டு தான் இருக்க போகிறோம். அதுதான் இந்த கிறிஸ்தவ அழைப்பு, அதுதான் துறவற அழைப்பு. எனவே ஆனாலும் கூட சில விஷயங்களை ஜீரணிக்க நாம் அழைக்கிற அழைக்கப்படுகிறோம். வயது ஆகும்போது எல்லா பொருளையும் வயிறு ஜீரணிப்பதில்லை, அதை புரிஞ்சுக்கலாம். ஆனால் மனிதர்கள் மாறும் பொழுது அவற்றை நம்முடைய மனம் ஜீரணிக்க மறுக்கிறது. பணியில் இருக்கிற பொழுது, தலைமை ஆசிரியராக இருக்கும் பொழுது, வருஷா வருஷம் எங்கே இருந்தாலும் வந்து பார்த்து சிலுவை வாங்கிட்டு போன டீச்சர்மாருங்க, நீங்கள் ரிட்டையர்ட் ஆன பிறகு அவங்க எங்கே இருக்காங்கன்னே உங்களுக்கு தெரியாது. குடும்பத்தினர் சில பேர் உங்களை கொண்டாடியவர்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ணாலே பெரிய விஷயம் என்று ஆகிவிடுகிறது. இப்படியெல்லாம் பல காரியங்கள் நடக்கும். இன்னொன்று, இதுவரைக்கும் நாம் சொன்னதை கேட்டவர்கள் இப்பொழுதிலிருந்து அவர்கள் சொல்வதை கேட்க வைப்பார்கள். அவர்களை அவர்கள் நிலைக்கு இறங்கி வந்தது நம்முடைய தாழ்ச்சியின் காரணம். ஆனால் அவர்கள் ஒசத்தி என்பதால் நாம் இறங்கி வந்ததாக அவர்கள் நினைப்பார்கள். இப்படி பல காரியங்களை ஜீரணிக்க வேண்டிய காலகட்டம் இது. ஆனால் எது நடந்தாலும், நல்லது நடந்தாலும் அல்லது நடந்தாலும் இறைவனுக்கு நன்றி சொல்ல அழைக்கப்படுகிறோம். தெசலோனிக்கேயருக்கு எழுதிய திருமுகத்தில் இடைவிடாது மன்றாடுங்கள், எல்லாவற்றிற்கும் இறைவனுக்கு நன்றி சொல்லுங்கள் என்று பவுல் அழைப்பு விடுக்கிறார். எனவே இந்த நன்றி நன் மற்றதெல்லாம் இல்லாமல் போகலாம், பதவி இல்லாமல் போகலாம், பணம் இல்லாமல் போகலாம். ஆனால் நன்றி உணர்வு இல்லாமல் போனால் மனித வாழ்க்கை சங்கடமாகிவிடும். எனவே இந்த நன்றி என்பது எதற்காக? நான் இப்படி ஆயிருந்திருக்கணும், அந்த பதவி எனக்கு கிடைக்கல, நான் வெளிநாட்டுக்கு போயிருந்திருக்கணும், போக முடியல, இப்படி என்று இழந்ததை பற்றி நினைக்காமல் பெற்றது பற்றி நினைக்க வேண்டும். பெற்றதற்காக நல்ல பெற்றோர்களை, நம்மை கொண்டாடிய சகோதரர்கள் சகோதரிகளை, நமக்கு உயர்வான பணிகளை நல்ல பணிகளை கொடுத்த சபையை, நாம் சோர்வுற்ற பொழுது நம்மை அரவணைத்த நமக்கு ஆறுதல் சொன்ன தலைமை சகோதரிகளை, இவர்களை எண்ணி பார்த்து இவர்களுக்காக நன்றி சொல்வது. எனவே இப்பொழுது இதுவரைக்கும் நன்றி சொல்வதற்கு நேரமில்லாமல் இருந்திருக்கலாம். இப்பொழுது ஒவ்வொரு மாதமும் ஒன்று இரண்டு பேரை நினைவு கூர்ந்து அவர்கள் நமக்கு செய்தவற்றை நினைத்து அவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். இந்த பணி ஓய்வு அல்லது முதுமை, வயதினுடைய முதுமை, இதிலே இந்த காலம் யூஸ்லெஸ் டைம் என்று நினைக்கக்கூடாது. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான டைம். நான் நினைத்து பார்த்தேன், எனக்கு அறிமுகமான நான் கொண்டாடிய கதாநாயகர்கள் அல்லது கதாநாயகிகள், அவர்கள் இளமையாக இருந்த பொழுது அவர்கள் மிகப்பெரிய காரியங்களை சாதித்தவர்கள். அவர்கள் அப்படி சாதித்தவற்றை நான் நினைவு கூர்வதை விட அவர்கள் ஓய்வு பெற்றிருந்த பொழுது அவர்கள் கொண்ட ஆழமான விசுவாசம், ஆழமான நட்பு, அழுத்தமான அன்பு எல்லோருக்கும் இப்பொழுதும் நம்பிக்கையின் நட்சத்திரமாக ஓய்வு காலத்திலும் இருந்தது. இதனை நினைக்கிற பொழுதுதான் எனக்கு வாழ்க்கையில் இவர்களிடமிருந்து கற்றுக்கொள்வதற்கு, இவர்கள் சாதித்ததை விட சாதித்த காலத்தில் இவர்களிடமிருந்து சிலவற்றை கற்றுக்கொண்டோம். ஆனால் ஓய்வு காலத்தில் வாழ்வை எப்படி இறுதி வரை சிறப்பாக வாழ்வது, how to grow old gracefully என்பதனை நாம் சில பேரிடமிருந்து கற்க வேண்டும். எனவே இப்படி இந்த காலத்தில் இறைவனுக்கு நன்றியுடையவர்களாக நாம் பெற்ற இந்த அழுத்தமான ஆழமான விசுவாசத்தை மற்றவர்கள் நம்மிடமிருந்து கண்டுகொள்ள, இந்த ஆன்மீகத்தின் வளர்ச்சி, அதனுடைய கனி, அது நம்மிலிருந்து நம்மை அறியாமல் வெளியே சென்று பிறரை ஈர்த்து வருவதை பார்த்து அதற்காக நன்றி சொல்ல வேண்டும். எனவே இத்தகைய இந்த நன்றியின் விழா இது நம்பிக்கையின் விழாவாக மாறுகிறார். என்ன நம்பிக்கை? நாம் இதுவரை எதற்காக வாழ்ந்தோமோ அதனை நோக்கி அருகிக் கொண்டிருக்கிறோம், வெகுவாக நெருங்கிக் கொண்டிருக்கிறோம். இறைவனை முகமுகமாக தரிசித்து அவரோடு எக்காலமும் இணைந்து வாழ்கிற வாழ்க்கை. எனவே அதனை நோக்கி நாம் நகர்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதற்காக நாம் மகிழ்ச்சி அடைய வேண்டும். எரேமியா ஒன்று ஐந்து, நீ உன் வ தாயின் வயிற்றில் கருவாகும் முன்பே நான் உன்னை அறிந்திருந்தேன். அது இறுதி வார்த்தை பாட்டு அன்னைக்கு சொன்னால் அழகா இருக்கும். ஆனால் இப்பொழுது கடவுள் சொல்லுகிறார், உன் தாய் வயிற்றில் நீ கருவாகும் முன்பே நான் உன்னை அறிந்திருந்தேன். எனவே பணி ஓய்வு பெற்ற பிறகும் வாழ்வினுடைய முதுமையை அடைந்த பிறகும் கடவுள் இதே வார்த்தைகளை சொல்லுகிறார், நான் உன்னை அன்பு செய்கிறேன். We are not useless. ரோமேற்கு எழுதிய திருமுகம் எட்டு முப்பது, கடவுள் யாரை முன்குறித்து வைத்தாரோ அவர்களை தேர்ந்து கொண்டார், யாரை தேர்ந்து கொண்டாரோ அவர்களை தகுதிப்படுத்தினார், தகுதிப்படுத்தியவர்களை தன்னுடைய மாட்சிமையில் பங்களித்தார். எனவே அந்த மாட்சி, நம்ம கடைசி கட்டத்தை நோக்கி வருகிறோம், அவருடைய முழுமையான மாட்சியில் பங்கு பெறப்போகிறோம் என்பதற்காக இறைவனுக்கு நன்றி கூறி அந்த மாட்சிமையின் நேரத்தை நினைத்து மகிழ்ச்சியோடு வாழ்ந்தோம் என்று சொன்னால் சில சமயங்களிலே நாம் இப்படி எடுக்காத பொழுது ஒரு நாள் ஒரு மாதம் போல் ஆகும், ஒரு வருடம் பல யுகம் போல ஆகும். ஆனால் இவ்வாறு கிறிஸ்துவில் மாட்சிமையை பெறப்போகிறோம் என்ற உணர்வோடு வாழ ஆரம்பித்தோம் என்றால் பல வருடங்கள் ஒரு வருடம் போல ஆகிவிடும். எனவே இத்தகைய நம்பிக்கையின் விழாவாக இந்த விழா இவர்களுக்கு அமைகிறது. எனவே இறுதியாக இரண்டு உருவகங்களை ஆண்டவர் இயேசு நம் எல்லோருக்கும் கொடுக்கிறார். குறிப்பாக பொன்விழா நாயகிகளுக்கு தருகிறார். நீங்கள் உப்பாய் இருக்கிறீர்கள், நீங்கள் ஒளியாய் இருக்கிறீர்கள். பள்ளியிலே பணியாற்றிய பொழுது, தலைமை ஆசிரியையாக இருந்த பொழுது, அல்லது சபையிலே பொறுப்பிலே இருந்த பொழுது உப்பாக இருந்தோம், ஒளியாக இருந்தோம். இப்போ எல்லாம் போச்சு என்று நினைப்பது அல்ல. ஒவ்வொரு இயேசுவினுடைய சீடரும் அவர் நண்பராக தேர்ந்து கொண்டவரும் இறுதி வரை உப்பாக ஒளியாக இருக்க வேண்டும் என்பதுதான் இயேசுவினுடைய அழைப்பு. இந்த உப்பு இங்கிலீஷில் சால்ட், ரொம்ப மலிவாக கிடைக்கிறது. அந்த காலத்தில் ஒரு ரூபா கொடுத்தா ஒரு பெரிய ஒரு படி அல்லது அஞ்சு படி உப்பு கிடைக்கும். ஆனால் இந்த உப்பு மலிவாக கிடைத்தாலும் இதனுடைய வேலையை வேற எந்த பொருளும் செய்ய முடியாது. உப்பு பொருள் கெடாமல் அதனை பக்குவப்படுத்தி தருகிறார். மீன் கருவாடாய் இத்தனை மாதம் இருக்குது அப்படின்னா அதுக்கு உப்பு தான் காரணம். இறந்த உடல்கள் பதப்படுத்தப்படுவது உப்பு. பிரான்சிஸ் சவேரியாருடைய உடம்பு அழியாமல் இருக்கிறது என்பதற்கு காரணம் என்னென்றால், அவர்கள் அப்படி நல்ல உப்பை கொட்டி அந்த தீவிலிருந்து இந்தியாவிற்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். எனவே அது புதுமைதான். ஆனாலும் கூட இந்த உப்பின் வழியாக அந்த புதுமை நிகழ்கிறது. எனவே உப்பு பொருட்களை பதப்படுத்துகிறது, கெடாமல் வைக்கிறது, இறுதியாக சுவை தருகிறது. உப்பு மாதிரி சுவை தருகிற பொருள் இருக்கா? இந்த ஹார்ட் பேஷண்ட் ஆனவங்களுக்கு தெரியும், உப்பே சாப்பிட போடாமல் சாப்பிட்டு வாழ்க்கையே சுவை இல்லாமல் நாக்கு செத்து போச்சுன்னு சொல்லுவாங்க. எங்கள் அம்மா சொல்லுவாங்க, உப்பு ருசியா கொப்பேன் ருசியான்னு. அது அப்பாவை விட உப்பு ருசியாக இருக்கு. எனவே இந்த சுவையையும் பாதுகாப்பையும் தருவது உப்பு. எனவே சமூகத்தில் நாம் சுவையாக பாதுகாப்பாக இருக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய குடும்பத்தில், துறவற குடும்பத்தில், நாம் பழகிற நம்முடைய விசுவாசிகள் மத்தியில் நாம் சுவை தருபவர்களாக. அதுக்கு பதவி தேவையில்லை, அதுக்கு அழகு தேவையில்லை, அதற்கு இளமை தேவையில்லை.
எனவே நாம் உப்பாக இருக்க அழைக்கப்பட்டிருக்கு. ஒளி நினச்சி பார்த்தேன், காசு இல்லாமல் கிடைக்கிறது ஒரு சில பொருள்கள். ஒரு காலத்தில் தண்ணி காசு கொடுத்து வாங்க மாட்டோம், இப்போ காசு கொடுத்து வாங்க ஆரம்பிச்சிட்டோம் தண்ணியை. காற்று இதுவரைக்கும் காசு கொடுக்காம நம்ம சுவாசிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ சில ஆஸ்பத்திரிகளில் காற்றையும் காசு கொடுத்து வாங்க வேண்டியது. ஒளி இதுவரைக்கும் காசு கொடுக்காத பொருள். இந்த ஒளியாக இருக்க நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று இயேசு சொல்லுகிறார். காரணம் என்ன? ஒளியை பற்றி நீங்கள் ஒளியாக இருக்கிறீர்கள் என்று சொன்னவர் நானே உலகின் ஒளி என்று சொன்னார். எனவே நாம் எப்படி ஒளியாகிறோம் என்றால், அந்த ஈஸ்டர் கேண்டிலிருந்து பொருத்தப்படுகிற ஆயிரக்கணக்கான மெழுகுதிரிகள் போல உலகின் ஒளியாகிய அந்த இயேசுவிடமிருந்து ஒளியை பெற்றவர்களாக கடைசி வரைக்கும் சாவிலும் ஒளியாக ஒளிர்வதற்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். காரணம் என்ன? இந்த உலகில் வரலாற்றினுடைய பல்வேறு காலகட்டங்களிலே இருள் ஆட்சி செய்கிறது. இந்தியாவை எடுத்துக்குவோம். இந்த திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி கோயிலில் தங்கம், சுவத்துக்குள்ள தங்கம் இருக்குது அப்படின்னு ஒரு செய்தி வந்துச்சு. அப்போ ஒரு பொது கவிஞன் எழுதினான், எங்கள் நாடு அருமையான நாடு, தட்டினால் தங்கம் கிடைக்கும், இடித்தால் இரும்பு கிடைக்கும், அடித்தால் அலுமினியம் கிடைக்கும், நடித்தால் நாடே கிடைக்கும், படித்தால் மட்டும் வேலை கிடைக்காது. எனவே இருள் எப்படியெல்லாம் ஒளிர்ந்து ஒளிந்து கொண்டிருக்கிறது. இன்னொருத்தர் சொன்னார், நமது நாட்டில் மட்டும் நெய் எரிக்கப்படுகிறது, எங்கேன்னு தெரியும், பால் ஊத்தப்படுகிறது, யூரின் குடிக்கப்படுகிறது, பசுவை வணங்குகிறார்கள், மனிதனை கொல்கிறார்கள், பெண்களை தெய்வங்களாக்கி கொண்டாடுகிறார்கள், ஆனால் இளம் பெண்களை கற்பழிக்கிறார்கள். இதுதான் இருளின் ஆட்சி. இது இந்தியாவில் மட்டுமில்லை, உலக வரலாற்றிலே பல நாடுகளில் பல்வேறு காலகட்டங்களில் இருந்த ஒரு இருளின் ஆட்சி. இரண்டாம் உலகப் போரை தோற்றுவித்த அதற்கு காரணமான ஹிட்லருடைய நாசி ஆட்சி ஒரு இருளின் ஆட்சி. எங்கெல்லாம் இருளின் ஆட்சி நிகழ்கிறதோ அங்கே இயேசுவின் சீடர்களாகிய நாம் ஒளியின் ஆட்சியை கொண்டு வருவதற்காகத்தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். எனவே இந்த ஒளியின் மக்களாய் இயேசு என்ற ஒளியிலிருந்து பொருத்தப்பட்ட ஒளியின் மக்களாய் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். அது எப்பொழுது? பதவி இருக்கிற பொழுது, இளமையாக இருக்கிற பொழுது, அழகாக இருக்கிற பொழுது மட்டுமல்ல. இளமையும் அழகும் வயதும் போகிற பொழுதும் இறுதி வரை ஒளியின் மகனாய் மகளாய் இருக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். எனவே நம்முடைய பொன்விழா நாயகிகள் அறுவரும் ஒளியின் மக்களாக ஆண்டவர் இயேசு என்ற பெரும் ஒளியில் தங்கள் ஒளியை ஏற்றி இறுதி வரை அந்த ஒளி அணையாது மாட்சியின் விழாவிற்கு அவர்கள் சென்று சேரும் வரை இந்த உப்பாக ஒளியாக அவர்கள் இருந்து சிறக்க அவர்களுக்காக இத்திருப்பலியிலே மன்றாடுவோம். ஆமென்.